சீக்கிரம் வாங்க, பஸ் போயிட போகுது.
என்ன பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு?
சொந்தக்காரன் கேக்குறான் சொல்லிடுங்க.
காலையில வண்டி உடைக்க வந்தேன், ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சாஞ்சு தூங்கிட்டு இருந்தீங்க.
அப்படியே கண்ணை சிமிட்டாம பாத்திருப்பிய.
டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு விட்டேனே,
டிஸ்டர்ப் பண்றதானடா உன் வேலைய.
இப்ப நான் மாறிட்டேனே.
நீங்க எப்ப லாரியில ஏறினீங்க?
நேத்து ராத்திரி ஏறிட்டோங்க.
எது, நேத்து ராத்திரியே ஏறிட்டீங்களா?
அண்ணே, நேத்து ராத்திரி அம்மா.
டேய் நாயே, வாய மூடுறா சும்மா.
என்ன நேத்து ராத்திரி என்ன?
அது ஒண்ணு இல்லப்பா, நேத்து ராத்திரி இருட்டு கொஞ்சம் கருப்பா இருந்தது.
ஓ,
ஏம்பா வண்டி நின்னா உடனே ஏறிடுறதா? அப்படி இப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் குரல் கொடுக்கறது.
இருட்டுல ஒன்றும் தெரியல,
ஒண்ணும் பாக்கலையே நீ? சத்தியமா ஒண்ணும் பாக்கலையே.
டயர்ல அப்படியே தூங்கிட்டோம்.
ஆஹா, நானும் டயர்ட்ல அப்படி ஆகி போச்சு. இனிமே சும்மா நிக்கிற லாரியில சொல்லாம கொள்ளாம ஏறாதீங்க.
என் பேர் அலெக்ஸ்.
Hello,
ஐயம் ஏ பேர் சொல்லுடா. ஐயம் எனக்கு பேர் இல்லைங்க.
I am cleaner TV Thandavarayan, your David.
செருப்பா என் பேர் நீ ஏன்டா சொல்ற?
Excuse me, I am TV.
பேர் பாக்குறேன் போடா. நீங்க போங்க. வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க.
என்ன எலெக்ஷன் நிக்க போறியா? போடா கையை கீழ.
அதுல என்ன, ராத்திரி நடந்ததை பார்த்திருப்பாங்களோ?
சேச்சே, ஆளை பார்த்தா அப்படி தெரியல, ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு.
ஹலோ, சும்மா சொல்லக்கூடாது, ராத்திரி அசத்துட்டீங்க.
ஐயோ,
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா என்கிட்ட வாங்க.
ஆமா, பல வல்லரசு நாடுகள்லாம் இவன் ஹெல்ப்பால தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த நாய்க்கே நான் பிச்சை போடுறேன்.
என்ன ஹெல்ப் பண்றதுக்கு பணம் வேண்டாம்ண்ணே, மனசான தேவை.
தத்துவமா என்கிட்டயா? போடா. ஐ ஆம் டேய் டேவிட் டிரைவர்.
ஐயா,
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்யறேன்.
Thank you. லாரியில் வந்ததுக்கு எவ்வளோ பணம்?
சே சே சே, பணமா சார் முக்கியம்? மனுஷனுக்கு மனசுதான் சார் முக்கியம்.
நான் சொல்றது திருப்பி சொல்றாரு.
ஏன் இன்னொருக்கா சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. புள்ளாவனா
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன, நீ மனுஷனா மிருகமாண்ணா?
அதுல என்ன, உங்க சர்வீஸ் எத்தனை வருஷம்ண்ணே?
நான் 15 வருஷமா லாரி ஓட்டுறேன்டா.
என்னண்ணே நீங்க 15 வருஷம் சர்வீஸ்னு சொல்றீங்க, இன்னும் ஒரு ஆக்சிடென்ட் கூட பண்ணலையே. இன்னொரு சந்தேகம்ண்ணே, வண்டி ஆக்சிடென்ட் ஆனா டிரைவர் ஸ்பாட்ல செத்துறாங்க, இந்த கிளீனர் மட்டும் தப்பிச்சிடறாங்க, அது எப்படிண்ணே?
அந்த நாய்க்கு சைடுல இருக்கிறதுனால வண்டி மோதுன்னு தெரிஞ்ச உடனே ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடி போயிருது. ஆனா என் வண்டியில அது மட்டும் நடக்காது மௌன. மோதுனா ரெண்டு பேருமே தான் சாகணும்.
அண்ணா, ஏதாலும் கொஞ்சம் பிரேக் பிரேக்க போடுங்கண்ணே.
அதான்டா நானும் தேடுறேன்.
இந்த இதுவான்னு பாருங்க,
அட பாவி, அதை ஏன்டா புடுங்கின?
வண்டி தொடங்கும் போது இடிச்சுக்கிட்டே இருந்துச்சா, அதுதான் கழட்டி வச்சுட்டேன்.
ஐயோ, இப்ப நான் வண்டி எப்படி நிப்பாட்டுறது?
நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நல்ல மரமா பார்த்து இடிச்சு சேஃப்டியா நிப்பாட்டிருங்க, நான் வர்றேன்.
ஜம்பிங்கா மவன, அதான்டா நடக்காது. பிரேக்க புடுங்கிட்டு மரத்துல மோதுங்க மலையில மோதுங்கன்னு ஐடியாவா நான் குடுக்கறேன். ஐயோ!
ஏன காதுகிட்ட கத்துறீங்க?
அட பாவி, டேய் ராஜா, இனிமே நீ லாரியே துடைக்காதடா. இப்படி அனாத மாதிரி நடு ரோட்ல படுக்க வச்சுட்டியேடா. நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையேடா.
ஏன்னா இல்ல, அத பாருங்க, திப்பு திப்புன்னு ஓடியாரங்க காப்பாத்துறதுக்கு. இது பாருங்க, இது பாருங்க, இந்த வராங்க, வராங்க பாருங்க.
அம்மா அம்மா, ஐயா ஐயா, தாய், ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறோம், ஒரு நாய் கண்டுக்காம போகுது பாத்தியா?
இருங்க, தண்ணி பிடிச்சி வருவாங்க.
அம்மா அம்மா, தாயி தாயி, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்கம்மா, தாக தாங்க முடியலமா, ஒரு கிளாஸ் தண்ணிமா, ஒரு கிளாஸ் தண்ணி. என்னடா ஒரு பண்ணாடை கண்டுக்காம போயிட்டு இருக்குது.
அதுதானே விதிங்கிறது. ஊருக்கெல்லாம் லாரி லாரியா தண்ணி ஊத்துறீங்க, ஆனா தவிச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்கலையே.
தத்துவம் பேசுறியா? எழுந்திரி மேல அப்படிக்க திரும்பு, கிட்ட போய் சொல்லு.
என்ன
ஆஹா ஆஹா ஆஹா, என்ன வாட்டர் டேஸ்டா இருக்கு தெரியுமா? நம்ம ஊர் ஜனங்க கொடுத்து வச்சவங்கடா.
அது கிடக்கட்டு, ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுங்க.
எவ்வளவு?
ஒன்லி 1000.
டேய், மாசம் முடிஞ்சா உனக்கு 500 ரூபாய் சம்பளம் கொடுக்கறதே நான் வேஸ்ட்னு நினைக்கிறேன். இதுல 1000 ரூபாய் கடன் கேக்குறியா? எதுக்குடா?
நான் காது ஊத்தணும்.
ஏண்டா இது என்ன காதா? இந்த முறத்துல ஓட்ட போடுறதுக்கு 1000 ரூபாயா? ஒரு கோன் ஊசி எடுத்துட்டு வா, நானே ஓட்ட போடுறேன்.
விளையாடாதீங்கண்ணே. எனக்கு வேலை கிடைச்சா எங்க ஊர் பெரிய இருப்பு காது ஊத்துறதா வேண்டிக்கிட்டேன்.
அப்ப அவனுக்கு போய் குத்து.
பெரிய இருப்பு எங்க சாமிண்ணே.
ஓ சாமியா? ஏண்டா சாமிக்கு வேண்டுதல்னா மொட்டை போடுவாங்க, இல்லைன்னா பாத யாத்திரை போவாங்க. இது என்ன புதுசா காது குத்தல்?
அதுதான் நம்ம டெக்னிக்கு.
அது என்ன டெக்னிக்கு?
இப்ப பாத யாத்திரை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நடந்து போகணும், கால் வலிக்கும். மொட்டை அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய அழகு போயிடும்.
டேய், மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்ன கொலகாரனாக்காத. ஏற்கனவே இன்ஜின் ஆயில் உழுந்த பண்ணி மாதிரி இருக்கிற அழக பத்தி நீ பேசுறியா? இந்த பார், பணங்கணம் எல்லாம் தரமாட்டேன். வேணும்னா சாயந்தரமா வீட்டு பக்கம் வா, உங்க அண்ணி தலைக்கறி எடுத்து குழம்பு வச்சிருப்பா, மூக்கு பிடிக்க ஒரு வெட்டு வெட்டிட்டு போ.
1000 ரூபாய் தர முடியுமா முடியாதா?
தர முடியாதுடா, முடியாதுடா, முடியாதா?
முடியுமா முடியாதா? முடியாது.
என்னடா பண்ணுவ?
ஒண்ணும் பண்ண முடியாது. அண்ணா, நேரம் கட்ட நேரத்துல தூங்கிக்கிட்டு இந்தா இந்தா, அழாதப்பா அழாத அழாதப்பா. அண்ணே, குழந்தை அழுகுது.
தம்பி கொஞ்சம் பாத்துக்க, இப்ப வந்துடுறேன்.
அப்பனே மாதிரி அவன் பிடிவாதம் பிடிக்கிற. ஐயோ, இரு.
டேய், யார் அவன் தூங்கும் போது மூஞ்சி கிட்ட வந்து புசு புசுன்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்றவன்? போடா அந்த பக்கம். ஐயோ பாம்பு! டேய், ஏன்டா அந்த பேபி எடுத்து ஊதுன? பரங்கி தலையா, நிறுத்துறாத. டேய் நிறுத்தாதடா, ஊதிக்கிட்டே இருடா.
என்னங்க பாம்பு? ஐயோ தம்பி, என் புருஷனை காப்பாத்துப்பா. எனக்கு என் உயிரை விட என் தாலி தாப்பா முக்கியம்.
டேய், என்னடா மரண வாக்குமூலமா எழுதிட்டு இருக்க? அது என்னன்னு சீக்கிரமா வாங்கி படிடி.
நான் கேட்ட 1000 ரூபாயை கொடுக்கவும்.
இல்லன்னா
இல்லை என்றால் மகுடி ஊதுவது நிறுத்தப்படும்.
நேரம் பார்த்து அடிக்கலாம் பாரு. டேய், பாம்பு வாய்க்குள்ள பூத்துரும் போல இருக்கு. அடியே, அந்த ஒரு பவுன் செயினை கழட்டி குடுறே.
ஆ, இந்த செயினா? இதை நான் எவ்வளவு ஆசையா வாங்கி வச்சேன், நான் தரமாட்டேன்.
அடியே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தானே தாலி பாக்கியம் அப்படி இப்படின்னு பேசினேன். இப்ப அதை கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றியே. என் உயிரை விட உனக்கு செயின் தான் முக்கியமா?
ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன்.
என்னது உணர்ச்சி வசப்பட்டியா? அட பாவிங்களா, ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்ன தீர்த்து கட்ட முடிவு பண்ணிட்டீங்களா?
சிவராசா, சிவராசா, அட இங்க இருக்கியா?
யார் பாதி?
உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? வாடா கண்ணா, வா வா வா. என்னடா சிவராசா, என்கிட்ட வராம அந்த ஆள்கிட்ட போய் நிக்கிற?
அப்பா, யாரு இந்த பாம்பு பேர் தான் சிவராசனா? பாம்புக்கெல்லாம் நல்ல பேர் வைக்கிறீங்கடா. ஏன்டா பாம்பு வீட்டுக்குள்ள விட்ட?
நீயா படம் பார்க்கணும் ஒரே இடம் பிடிச்சாங்க.
நீயாவா?
போயிட்டு வரான்னு திறந்து விட்டேன். ஆந்த வேலை அண்ணா ஊதி இருக்காரு, உள்ள பூந்துட்டான்.
பாம்பு சினிமா தியேட்டருக்கு அனுப்புற அளவுக்கு ஆளாயிட்டீங்களா? உன் சிவராஜனை புடிச்சிட்டு போடா.
இவர் எவ்வளவு நேரமா ஊதுறாரு?
5 நிமிஷமா ஊதிட்டு இருக்காண்டா.
ஐயையோ, அப்பெல்லாம் பிடிக்க முடியாதுங்க.
ஏன்
குட்டி பாம்புங்க, இப்பதான் படம் எடுத்து பழகுறான், இப்ப டயர்டா இருப்பான். இப்ப போய் நான் பிடிச்சேன்னு வைங்க, பொட்டு போட்டுருவான்.
வந்து இப்படி உட்கார்றா நீ? இன்னைக்கு டெட் பாடி தான் நீ. பூட்டாடா. அப்பா செத்தே பூட்டாடா.
பாம்புக்கு என்னாச்சு?
ஐயோ, என் சிவராசன் செத்துட்டாங்க.
சிவராசன் செத்துட்டானா?
பாம்பே செத்து போச்சு. பாத்தீங்களா?
டேய், பாம்புக்கு பல்லுல தான்டா விஷம், உனக்கு உடம்பெல்லாம் விஷம்டா.
அது கிடக்கட்ட. கேட்ட 1000.